நம்ம ரேவதி இப்போ எஸ்எஸ்கேவோட ஆபீஸ்க்கே போயிட்டு எஸ்எஸ்கே கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் மேல இருக்க கோவம் தீரணும் அப்படின்றதுனாலையும், அதே மாதிரி இப்போ நம்ம கௌதம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட உண்மையான அப்பா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலாமா சொல்ல வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறதுனாலையும் தான் இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு நேரா எஸ்எஸ்கேவோட ஆபீஸ்க்கு போயிட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்றாங்க. கௌதம் தான் நம்மளோட மகன் அப்படின்ற உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்ட கௌதம்க்கு, அதாவது அந்த எஸ்எஸ்கேவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொல்ற ரேவதி நீ, இத்தனை வருஷமா நான் நம்மள மகனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அந்த மகன் கூடயே நான் சண்டை போட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட அவரு கேட்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம எப்படியோ ஒரு வழியா கூட்டிட்டு வந்துட்டாங்க. வீட்டுல இருக்க பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் ஆயிடுச்சு. ஆனா இந்த அஞ்சலி மட்டும்தான் இன்னும் அப்படியே இருந்துட்டு இருக்கா. வீட்டுல இருக்க எல்லாருமே கௌதம இந்த சொந்தமா வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டாங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா ஒவ்வொரு முறையும் கௌதம் அனாதை கௌதம் அனாதை அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றதையும், அதே மாதிரி கௌதம் இருந்துட்டு எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லையா, என்னோட அம்மா இல்லையா, என்னோட அப்பா இல்லையா, என்னோட தம்பி யாருமே வந்து பாத்தீங்கன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டதுனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி தன்னோட அம்மா யாரு, அதாவது கௌதமோட உண்மையான அம்மா யாரு அப்படின்றத போட்டு உடைச்சிடுறாங்க. இது எல்லாருக்குமே ஷாக்கிங் தான். ஏன்னா யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தெரியாது. நம்ம இலக்கியாவுக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜானகிக்கு, வெங்கட்ராமன், இவங்க மூணு பேருக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா ரேவதி யாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, உண்மையான அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் இருந்துட்டு அவங்க அம்மா கூட, அதாவது ரேவதி கூட வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொலவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம கௌதம் வந்துட்டு என்னோட அப்பா யாரு, அதாவது நம்ம என்னை பெத்தவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நம்ம ரேவதிக்கு அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பதில் இல்லை. ஏன்னா உண்மையா சொன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியால யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதனால நான் நேரம் வரும்போது கண்டிப்பா சொல்றேன் கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்த வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. இப்போ எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக நேரா எஸ்எஸ்கேவோட ஆபீஸ்க்கே கிளம்பி வர ஆரம்பிச்சுறாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா என்ன ரேவதி எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாரு. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம மகன் கிடைச்சா, அதாவது நான் உண்மையிலேயே நம்மளோட மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட போயிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே இருந்துட்டு நீ இந்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா கோவமா நடந்துக்கிற மாதிரியும் உன்னை பிடிக்காத மாதிரியும் நான் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருந்தேன். எப்போ இந்த உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டியோ நான் எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். நம்ம கௌதம், அதாவது நம்மளோட மகன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நீ சொல்லு ரேவதி. நான் இத்தனை நாளா இத்தனை வருஷமா உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், எப்படியாச்சும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மகனை கண்டுபிடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். நீ என்னடா நான் கௌதமோட வீட்டுக்கு வேலைக்கு போற, கௌதமோட வீட்டுக்கு இருந்து வெளியே வந்தா மறுபடியும் கௌதமோட வீட்டுக்கே போற, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீ உன்னோட வீட்டுக்கு போற மாதிரியே இல்லை, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா என்னால நம்ம மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. கடைசியில கௌதமோட போட்டோவை எடுத்துக்காட்டி கௌதம் தான் நம்மளோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா இந்த மொத்த சொத்து சாம்ராஜ்யமே கௌதமுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு SSK முடிவு பண்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.